செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நூலகத்துடன் கூடிய அறிவுசார் மையத்தை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்திலிருந்து ரூபாய் 2 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சி சேலையூர் பகுதியில் திறப்பு விழா நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.ஆர். ராஜா முன்னிலை வகித்து குத்து விளக்கு ஏற்றி நூலகத்தில் வைக்கப்பட்டுள்ள IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் படிப்புக்கான புத்தகங்கள், டிஜிட்டல் நூலகம், ஸ்மார்ட் வகுப்பறைகள், குழந்தைகளுக்கான தனி பிரிவுகளை பார்வையிட்டார். உடன் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ. காமராஜ், மாநகராட்சியின் ஆணையாளர் அழகு மீனா, மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன், ஜெயபிரதீப் சந்திரன் மற்றும் அரசு அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
என் ஸ்கூல்ல அவன் சண்டை அது போகிறதுக்கு ஆள் இல்லை. ஆமா.
என்ன?
அதனுடைய புக்கெல்லாம் எல்லாரும் பயன்படுத்தி கொடுங்க. ஆமா. ஆமா, உங்க வார்டு இல்லை.